அவங்களுக்கு பொதுவாக கிடைத்த தகவல் என்னன்னா, கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்துலேயே அந்த இரும்புகள் இருந்தன அப்படின்னு அந்த ஆய்வுகள் சொல்லுது. இப்போ இது இரும்பு மாதிரின்னு சொல்கிறேன். இரும்பு மாதிரிகள்னா அயன் சாம்பிள்ஸ். இது ஒன்றும் சாதாரணமாக இயற்கையில் கிடைக்கக்கூடிய இரும்பு கிடையாதுங்க. மனிதன் இயற்கையிலிருந்து கிடைத்த இரும்பை எடுத்து தனக்காக உருக்கி பயன்படுத்தி கொண்ட இரும்புகள். அதாவது அயன் ஓர்ஸில் இருந்து எடுத்து அதை thousand two hundred something degree Celsius heat பண்ணி அவனுக்கு தேவையான மாதிரி உருக்கி உருவாக்கக்கூடிய இரும்பு மாதிரிகள் தான் கிமு மூவாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஐந்துன்னு இந்த ஆய்வுகள் சொல்லியிருக்கின்றன. அதாவது இன்றிலிருந்து சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஆயிரம் டிகிரி செல்சியஸ் ஹீட் பண்ணி நம்முடைய பழந்தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அப்படியே கேட்கும் போதே சும்மா புல்லரிக்குது இல்லை?